வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான வேட்பாளர் அதிரடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர், என்ன காரணத்திற்காக அவசர அவசரமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நீங்கள் தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்க போகிறீங்க மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் news சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நமது அரசியல் news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. என்றைக்கான அரசியல் அப்டேட் என்ன, அரசியல் news என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் news சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணணும், மறக்காமல் ஷேர் பண்ணணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் மாதம் நடக்க இருக்குது. ஸோ இந்த தேர்தலுக்காக திமுகவில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அறிவிச்சிருந்தாங்க. அதில் திமுகவுடைய முக்கியமான வேட்பாளர் வந்து அதிரடியாக மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கிறது மக்களே, பெரும் சோகத்தில் இருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, யார் அந்த திமுகவின் முக்கிய வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேறு யாரும் இல்லைங்க, ஆ ராசா அவர்கள் தான் தற்போது அவசர அவசரமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் ஓட்டு சேகரிப்பதற்காக பார்த்தீங்கன்னாக்கா தொகுதி அவர் தொகுதிக்கு போகும்போது போகும் வேளையில் தான் அவர் கார் கண்ணாடி உடைத்ததுனால அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. அவசர அவசரமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சியினால் செய்யப்படும் சதிகளா, இல்லை வந்து பார்த்திங்கனாக்கா அதாவது இது தற்செயலாக நடந்ததா அப்படின்றத போலீஸ் குவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்செயலாக நடந்ததா இல்லை வந்து வேணும்னே நடந்ததா அப்படின்றத விசாரிச்ச விசாரணை வந்து மேற்கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான வேட்பாளர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை தோத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ராஜினாமா செய்தே ஆக வேண்டும் என்று ஸ்டாலின் அதிரடியாக உத்தரவு போட்டு விட்டார். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக எல்லாருக்கும் கொடுக்குறது. திமுகவுடைய முக்கியமான வேட்பாளர் ராசா அவர்கள் வந்து அவசர அவசரமாக தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பேசலாம். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you.